முருகா ஓ முருகா முத்தமிழிறைவா வடிவேலா சக்தியின் மகனே மால் மருகா சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய வணக்கங்கள். ஓம் கும் கணபதே நமக. ஓம் முருகாசரணம். ஓம் கந்தாசரணம். ஓம் சம் சரவணபவாய நமக. இந்த பதிவில் நாம் வார ராசி பலனை காண இருக்கிறோம். அதாவது டிசம்பர் பதினைந்து முதல் டிசம்பர் இருபத்தொன்று வரை, அதாவது கார்த்திகை இருபத்தொம்போது முதல் மார்கழி ஆறு வரை உள்ள இந்த வாரத்திற்கான ராசி பலனை பார்க்க இருக்கிறோம். இந்த வாரத்தில் உள்ள கிரக நிலையை பொறுத்து இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கு நாம் பலன்கள் பதிவிட இருக்கிறோம். ஆகவே முதலில் நாம் கிரகங்களின் நிலையை பார்த்து விடலாம். மிதுனத்தில் குரு வக்கரமாக இருக்கிறார். சிம்மத்தில் கேது, விருச்சிகத்தில் சூரியன், புதன், சுக்கிரன். சுக்கிரன் அஸ்தமன நிலையில் இருக்கிறார். தனுசில் செவ்வாய் அஸ்தமன நிலையில் இருக்கிறார். கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இந்த கிரகத்தின் நிலைகளை கொண்டு இந்த வார பலன்களை நாம் இனி எல்லா ராசிகளுக்கும் தனித்தனியாக பார்க்கலாம். மேஷம், வாரத்தின் தொடக்கத்தில் பணிச்சுமைகள், பணி அழுத்தங்கள் இருக்கும், எதிர்ப்புகள் தோன்றும், தொழிலில் அலைச்சல்கள் உண்டாகும். இருந்தாலும் அதையெல்லாம் புதிய வித்தைகளை அல்லது மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். தெளிவாக திட்டமிட்டு வெற்றிகளை பெறுவீர்கள். விமர்சனங்களை புறந்தள்ளுவீர்கள். அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கும். அதிர்ஷ்டங்கள் கை கொடுக்கும். வம்பு வழக்குகளை தவிர்ப்பது நல்லது. அக்கம் பக்கத்தினரால் விரயங்கள் ஏற்படும். உங்கள் விருப்பங்கள் நிறைவேற சில தடை தாமதங்கள் ஏற்படும். அரசு விஷயங்கள், அரசு இனங்களில் உள்ள ரகசியங்களை காப்பதில் அதிகம் கவனம் செலுத்த வேண்டும். பெண்களிடமும் நண்பர்களிடமும் கவனமாக பழகுங்கள். அதிகாரிகளின் கோபதாபத்திற்கு ஆளாக நேரிடும். கெடுபிடிகள் அதிகரிக்கும். சகோதரருடைய செல்வாக்கு உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி பெறும். தொழில் சார்ந்த அலைச்சல்கள் இந்த வாரம் அதிகமாகவே இருக்கும். ரிஷபம், நீங்கள் விரும்பிய காரியங்களை விரும்பி செய்து முடிப்பீர்கள். விரும்பிய மாற்றங்களை செய்து முடிப்பீர்கள். தெளிவாக திட்டமிட்டு வெற்றி பெறுவீர்கள். வியாபாரம், வணிகம் எல்லாம் நல்ல முன்னேற்றத்தை காணும். புதிய முதலீட்டாளர்கள், புதிய கூட்டாளிகள், புதிய முதலீடுகள் உங்களை வந்து சேரும். எதையெல்லாம் சிறப்பாக நடந்தாலும் நீங்கள் உங்கள் மேல் வரக்கூடிய விமர்சனங்களை தவிர்க்க முடியாது. வாரத்தின் கடைசியில் வம்பு வழக்குகளை தவிர்ப்பது நல்லது. ஏற்கனவே இருந்த வம்பு வழக்குகள் ஏதேனும் இன்று பட்டியலிடப்பட்டால் அதை தவிர்ப்பதும் நல்லது. தனவரவு நன்றாக இருக்கும். பணவரவு நன்றாக இருக்கும். பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல் சுமூகமாக இருக்கும். குழந்தைகள் உங்கள் மனமறிந்து நடப்பார்கள். உறவினர்களால் சில சங்கடங்கள் வந்து சேரும். அரசு விஷயங்கள், அரசு இனங்களை திட்டமிட்டால் மட்டுமே வெற்றி பெற முடியும். பெண்கள், சகோதரர்கள், உங்களுடைய நண்பர்கள் உங்களுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பார்கள்.
சகோதரன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். கோபதாபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. உணர்ச்சி வசப்பட்டு செயல்படுவதை தவிர்ப்பது நல்லது. வம்பு வழக்குகளை தவிர்ப்பது நல்லது. தொழில் சார்ந்த பயணங்கள் வெற்றியை பெறும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள், லாப வருமானங்கள் அதிகரிக்கும். மிதுனம், உறவினர்களால் அனுகூலம், ஆதாயம் உண்டாகும். திட்டங்கள், திறமைகள் எல்லாம் வெளிச்சத்திற்கு வந்து மற்றியை கொடுக்கும். விரும்பிய காரியங்களை விரும்பிய தொழில் மாற்றங்களை செய்து வெற்றி பெறுவீர்கள். தொழிலில் சில சில எதிர்ப்புகள் தோன்றினாலும் அதையெல்லாம் சமாளிப்பீர்கள். தெளிவாக திட்டமிட்டு வெற்றி பெறுவீர்கள். வியாபாரம், வணிகம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை காணும். புதிய ஒப்பந்தங்கள், புதிய கூட்டாளிகள், முதலீட்டாளர்கள் உங்களை தேடி வருவார்கள். நண்பர்கள், புதிய நண்பர்கள் அறிமுகமாவார்கள். நட்பு வட்டம் விரிவடையும். எல்லாம் என்று இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கிறது. தொட்டதெல்லாம் தொடங்கும். எடுத்த காரியங்கள் நிறைவேறும். விருப்பமான காரியங்களை செய்து மகிழ்வீர்கள். குழந்தைகள் உங்களை சார்ந்து இருப்பார்கள். சகோதர ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. போட்டி பந்தயங்களில் தோல்வி ஏற்பட வாய்ப்பிருப்பதால் தவிர்ப்பது நல்லது. நல்ல தகவல் வர தாமதமாகும். அரசு விஷயங்கள், அரசு இனங்கள் அலைச்சல்களை தரும் என்பதால் இந்த வாரம் ஒத்தி போடவும். பெண்கள் நண்பர்களிடம் கவனமாக பழகவும். வாழ்க்கை துணையுடன் கோபதாபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி பெறும். அதிர்ஷ்டங்கள் கை கொடுக்கும். அதிகாரிகள் மனமாற்றம் மகிழ்ச்சியை தரும். கடகம், எடுக்கின்ற முயற்சிகள், வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்கள் எல்லாம் திட்டமிட்டு திறமையாக செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். விரும்பிய பலனை, விரும்பிய மாற்றங்களை செய்து மகிழ்ச்சி அடைவீர்கள். தொழிலில் நல்ல ஒரு மாற்றங்கள் செய்து முன்னேற்றத்தை காண்பீர்கள். தொழிலில் புதிய யுக்திகளை பயன்படுத்தி வெற்றி காண்பீர்கள். ஆகவே இந்த வாரம் நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகளெல்லாம் வெற்றி பெறும். நீங்கள் விரும்பிய பலனை எதிர்பார்ப்பீர்கள். தொட்டதெல்லாம் தொடங்கும். காரிய சித்திகள் பெறக்கூடிய இந்த வாரம் நல்ல வாரமாக இருக்கிறது. குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவுகள் வந்து சேரும். உறவினர்களால் ஆளுமை உறவினர்கள் ஆளுமை அதிகரித்து காணப்படுவதால் அவர்களை உங்கள் விஷயத்தில் தலையிடுவதை தவிர்க்கவும். பெண்கள், நண்பர்கள், சகோதரர்கள் உங்களுக்கு மிகவும் உறுதுணையாக இருப்பார்கள். நீங்கள் உங்கள் விருப்பங்களை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். தைரியமாகவும் அசட்டு துணிச்சலுடன் அதை நிறைவேற்றிக் கொள்வீர்கள். ஆகவே அதை கவனமுடன் செய்து கொள்வது நல்லது. திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி தரும். வியாபாரம் வணிகம் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். விரிவாக்கங்கள் செய்து வெற்றி காண்பீர்கள். தொழிலில் சில எதிர்ப்புகள் வந்தாலும் அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். குழந்தையின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தருகிறது. கன்னி, சுய சிந்தனை அதிகரிக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தனவரவு பணவரவு நன்றாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல் சுமூகமாக இருக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். முயற்சிகள் வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்கள் என எல்லாம் திட்டமிட்டு திறமையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். ஆகவே இந்த வாரம் அமோகமான வாரம். தொட்டதெல்லாம் தொடங்கும். பணப்புழக்கம் அதிகரித்து காணப்படுகிறது. மகிழ்ச்சியாக இந்த வாரத்தை நீங்கள் கடத்தி செல்வீர்கள். குழந்தையின் செயல்பாடுகள் திருப்தியை தருகிறது. அரசு விஷயங்கள், அரசு இனங்களை முயற்சிகள் செய்தால் மட்டுமே வெற்றி பெற முடியும். உறவினருடன் கோபதாபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது.
தொழில் சார்ந்த பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் நல்ல ஒரு திட்டமிட்டு வெற்றிகளை குவிக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. வாழ்க்கை துணை உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாக இருப்பதால் இந்த வாரம் உங்களுக்கு ஒரு இனிய வாரமாக இருக்கிறது. துலாம், அலைச்சல்கள் வாரத்தின் அதிகத்தை தொடக்கத்தில் அதிகமாக இருந்தாலும் போக போக உங்களுடைய தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு நன்றாக செயல்படுவீர்கள். தனவரவு பணவரவு நன்றாக இருக்கிறது. பணப்புழக்கம் அதிகரிக்கும். நீங்கள் வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்கள் முயற்சிகளை எல்லாம் எடுத்து தொழிலை முன்னேற்றத்தை காண வைப்பீர்கள். ஆகவே வாரத்தின் முற்பகுதி நன்றாக இருந்தாலும் பிற்பகுதி முன் நன்றாக அமோகமாக இருக்கிறது. பேச்சில் கொஞ்சம் கண்டிப்பு கராரை குறைத்து கொண்டால் குடும்பத்தில் அமைதி நிலவும். பெண்கள் நண்பர்கள் உங்களுடைய பேச்சை கேட்டு நடப்பார்கள். சகோதரன் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். விரும்பிய பயணங்களை செய்து மகிழ்வீர்கள். தொழிலில் சில மாற்றங்கள் அல்லது பணி சுமைகள் அதிகரிக்கும். குழந்தைகள் விஷயத்தில் கவனம், கண்காணிப்பு, கண்டிப்பு, வழிகாட்டுதல் தேவைப்படுகிறது. வாழ்க்கை துறையை பொறுத்தவரையில் அவர் உங்களுடன் அனுசரித்து உங்களுக்கு ஆதரவாக இருப்பதால் இந்த வாரம் ஒரு இனிய வாரமாகவே இருக்கிறது. விருச்சிகம், லாப வருமானங்கள் அதிகரிக்கும். அலைச்சல்கள் அதிகம் இருந்தாலும் லாபத்தை முதலீட்டை சிறப்பாக முதலீடு செய்து வெற்றி காண்பீர்கள். சுய சிந்தனை தன்னம்பிக்கை அதிகரிக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். தன் தனவரவு பணவரவு சிறப்பாக இருக்கிறது. ஆகவே இந்த வாரம் தனவரவு, லாபம், வருமானம் என அமோகமாக இருக்கப் போகிறீர்கள். சகோதரர்கள் உங்கள் சொல்படி கேட்டு நடப்பார்கள். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி தரும். தொழிலில் உங்களுடைய இலக்குகளை எளிதில் அடைந்து வெற்றி காண்பீர்கள். குழந்தைகள் விஷயத்தில் கவனம், கண்காணிப்பு, கண்டு கண்டிப்பு, வழிகாட்டுதல் அவசியப்படுகிறது. குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். வாழ்க்கை துறையை பொறுத்தவரையில் உங்கள் மனமறிந்து நடப்பதால் இந்த வாரம் உங்களுக்கு ஒரு இனிய வாரமாக இருக்கிறது. தனுசு, தொழிலில் லாப வருமானங்கள் அதிகரிக்கும். முன்னேற்றங்கள் நன்றாக இருக்கும். வாரத்தின் பிற்பகுதியில் சில அலைச்சல்களை சந்திக்க நேரிடும். இருந்தாலும் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி பெறுவீர்கள். ஆகவே வாரத்தின் முற்பகுதியில் இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கிறது. அரசு விஷயங்களை அரசு இனங்கள் அலைச்சல்கள் அதிகம் என்பதால் தவிர்க்கவும். பெண்கள் நண்பர்களிடம் கவனமாக பழகவும். குறுகிய தூர பயணங்கள் வெற்றியை தரும். திட்டமிட்ட காரியங்கள் தொழிலில் வெற்றியை தரும். குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குழந்தைகளின் செயல்பாடுகள் திருப்தியை தரும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். மகரம், செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வாரம். நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்கும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை காண்பீர்கள். லாப வருமானங்கள் அதிகரிக்கும். இருந்தாலும் வாரத்தின் கடைசி நாளில் சில அலைச்சல்களை சந்திக்க நேரிடும். இருந்தாலும் இந்த வாரம் உங்களுக்கு ஒரு ஐந்து நாட்கள் ஆறு நாட்கள் நல்ல சிறப்பாகவே இருக்கிறது. செல்வாக்குடனும் தொழிலில் நல்ல முன்னேற்றத்துடனும் லாப வருமானத்துடனும் அமோகமாக இருக்கப் போகிறீர்கள்.
குடும்பத்தில் அந்நியர் தலையீடு வேண்டாம். குறுகியதொரு பயணங்கள் வெற்றியை தராது என்பதால் தவிர்க்கவும். நல்ல தகவல் வர தாமதமாகும். போட்டி பந்தயங்களில் வெற்றிகள் தாமதமாகும். குழந்தைகள் விஷயத்தில் கவனம், கண்காணிப்பு, கண்டித்தல், வஸ் வழிகாட்டுதல் போன்றவை அவசியப்படுகிறது. குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். கும்பம், தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் காணும். லாப வருமானங்கள் அதிகரிக்கும். சுய சிந்தனை அதிகரிக்கும். கிடைத்த வருமானத்தை லாபத்தை முதலீடு செய்து பிற்காலத்திற்காக சேமிப்பு வைப்பீர்கள். ஆகவே இந்த வாரம் உங்களுக்கு தொழில் முன்னேற்றம், லாபம், வருமானம், சிறப்பு முதலீடுகள் என இந்த வாரம் எல்லாமே அமோகமாக இருக்கிறது. குடும்பத்தில் மூத்தோர் சொல் கேட்டு நடப்பது நல்லது. சகோதர ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குழந்தைகள் விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். அரசு விஷயங்கள் அரசினங்களில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். நண்பர்கள், பெண்கள் உங்கள் வெற்றிக்கு உறுதுணையாக இருப்பார்கள். செல்வாக்கு அதிகரிக்க உதவி செய்வார்கள். சகோதர செயல்பாடுகள் திருப்தி தருகிறது. வாழ்க்கை துணையினர் அனாவசியமாக பிணங்கிக் கொள்ளாதீர்கள். மீனம், உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். தொழிலில் உங்களுடைய முன்னேற்றத்தை பதிவு செய்வீர்கள். லாப வருமானங்கள் அதிகரிக்கும். வாரத்தின் கடைசியில் அலைச்சல்கள் சந்திக்கலாம். ஆகவே உங்களுக்கு இந்த வாரம் செல்வாக்கு, லாபம், வருமானம், முன்னேற்றம் என அமோகமாக இருக்கிறது. தொழிலில் உங்களை தனித்துவமாக அடையாளப்படுத்திக் கொள்வீர்கள். குழந்தைகள் செயல்பாடுகள் உங்களுக்கு திருப்தியை தரும். பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கிறது. வசதி வாய்ப்புகள் நன்றாக இருக்கும். வாகன வசதிகள் கூடும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். அரசு விஷயங்கள் அரசினங்களில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். நண்பர்கள், பெண்கள் உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்க உறுதுணையாக இருப்பார்கள். சகோதர செயல்பாடுகள் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கிறது. வாழ்க்கை துணையின் செல்வாக்கு உங்களுக்கு இந்த வாரம் முழுவதும் அனுகூலமாகவும் ஆதாயமாக இருப்பதால் இந்த வாரம் உங்களுக்கு இனிய வாரமாக இருக்கிறது. இந்த வாரம் மட்டும் இல்லாமல் எல்லா வாரங்களும் உங்களுக்கு இனிய வாரமாக அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் தந்து காத்தருவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற காணொலிகளை தவறாது பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் பட்டனையும் அழுத்துங்க. முருகா சரணம், கந்தா சரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.